இன்றைய இறைவனின் வாக்கு: நீங்களே உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நாம் பார்க்கிறோம், இந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். ஆம், நாம் சில நேரங்களில் ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரங்களில் நம்முடைய க கரங்கள் சோர்ந்து போய்விடுகிறது. சில வலிகள் வேதனைகள் நிமித்தமாக நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் சற்று தோய் தோய்வு பெறாமல் இன்னும் அந்த வேலையை சுறுசுறுப்பாக செய்யும் பொழுது அந்த வேலையும் நிறைவு பெறும், நமக்கும் ஒரு நிரந்தர ஓய்வு கிடைக்கும். பிரியமானவர்களே, ஆம், அப்படித்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஓ நம்முடைய கரங்களை கீழே தள்ளாமல் நம்முடைய கரங்களை திடன் கொ கொள்கிறவர்களாய் நம்முடைய கரங்களை வைத்து நாம் நிறைய வேலைகளை செய்கிறோம். அதுபோல நாம் நம்முடைய நம்முடைய கரங்களை திடன் கொண்டு பலன் கொண்டு அந்த வேலைகளை செய்யும் பொழுது நிரந்தர பலன் உண்டு. பிரியமானவர்களே, இந்த வே வேத வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆம், நாம் செய் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு ஒரு பலன் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, ஒரு வீடு கட்டுகிற ஒரு கொத்தனாரை எடுக்கும் பொழுது நாம் பார்க்கிறோம், அது ஆரம்பத்தில் ஆங்காங்கே செங்கல் செங்கலாக இருக்கும், ஆங்காங்கே கம்பி கம்பியாக இருக்கும். ஆனால் அவர் அந்த வேலையை செய்து முடித்த பின்பு அதனுடைய பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி பார்க்கும் பொழுது, அந்த வீடை பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகாக நேர்த்தியாக முடிக்கிறார்கள் அல்லவா? அது போலத்தான் நாம் நம் கரங்களை திடப்படுத்துவோம். நம்முடைய கிரியைகளுக்கு தேவன் பலனை கொடுப்பார். ஆமேன், ஆமேன்.